ஆண்டவரும் இரட்சகரும் சீக்கிரத்தில் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே தியானிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமங்களின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 17வது வசனம். காயின் தன் மனைவியை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி ஏனோக்கை பெற்றாள். அப்பொழுது அவன் ஒரு பட்டணத்தை கட்டி அந்த பட்டணத்துக்கு தன் குமாரனாகிய ஏனோக்குடைய பெயரை இட்டான். வேதத்திலே இரண்டு ஏனோக்கை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஒன்று காயினுடைய குமாரனாகிய ஏனோக்கு, இன்னொன்று ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறையான ஏனோக்கு. இரண்டு பேரும் ஒரே பெயரை உடையவர்கள் தான். ஆனால் இரண்டு பேருடைய வாழ்க்கை வித்தியாசமானது. காயினுடைய குமாரனாகிய ஏனோக்கு பட்டணத்திலே வசிக்கிறான். தேவ பிரசனத்தை விட்டு, தேவனுடைய சந்நிதியை விட்டு பட்டணத்திலே மனம் போல தன்னுடைய ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடுத்து உலகத்தின் சிற்றின்பங்களிலே மூழ்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறையான ஏனோக்கோ தேவனோடு நடக்கிறான், தேவனோடு சஞ்சரிக்கிறான். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஏனோக்கு 300 வருடம் தேவனோடு கூட சஞ்சரித்தான். தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனால் தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் என்று எபிரேயர் 11வது அதிகாரத்தில் ஏனோக்கை குறித்து வாசிக்கிறோம். ஏனோக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்னதாகவே தேவனுக்கு பிரியமானவன் என்று தேவனாலே நற்சாட்சி பெற்றவனாய் இருந்தான். ஆனால் காயினுடைய குமாரனாகிய ஏனோக்கு மனம் போல ஜீவித்துக் கொண்டதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவ உலகத்திலேயும் இப்படிப்பட்ட இரண்டு கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். ஆண்டவரை அறிந்தும் உலகத்தின் அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம், இன்னொரு கூட்டம் தேவனோடு கூட நடந்து தேவனோடு ஐக்கியப்பட்டு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற கூட்டம். நாம் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம் என்று நம்மை நாமே தற்பரிசோதனை செய்து பார்க்க வேண்டியது அவசியம். ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறையான ஏனோக்கை போல தேவனோடு நடந்தால், தேவனோடு சஞ்சரித்தால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகையில எடுத்துக் கொள்ளப்படுவோம். மாறாக காயினுடைய குமாரனாகிய ஏனோக்கை போல தேவனற்று ஜீவித்துக் கொண்டிருந்தால், எரேமியா 17வது அதிகாரத்திலே 13வது வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவனை விட்டு விலகுவருடைய பெயர் புழுதியிலே எழுதப்படும். நம்மை நாமே தற்பரிசோதனை செய்து பார்ப்போம். தேவனோடு நடக்கிறவர்களாய் மாறுவோம். ஆண்டவர் நம்மை மறுரூபப்படுத்துவாராக. மாரநாத்தா, இயேசு வேகம் வருகிறார். ஆமேன்.